எனக்கு அந்த டாப் நடிகை தான் வேணும் அப்படின்னு இந்த ஒரு எம்எல்ஏ ரொம்பவே அடம்பிடித்து கேட்டதுனால இந்த பிரபல காமெடி நடிகர் அதற்கு உதவியும் செய்திருந்தாரு அப்படின்னு பிரபல அரசியல் பிரமுகருமான ஏவி ராஜு அவர்கள் சொல்லியிருப்பது தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பந்தப்பட்ட நடிகையே தற்பொழுது இவருக்கு சரியான ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். கூவத்தூர்ல இருக்கக்கூடிய விடுதி ஒன்றுல கடந்த 2017ஆம் ஆண்டு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் ஒரு வாரத்திற்கு மேலாக அங்கு தங்க வைக்கப்பட்ட விஷயம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இந்த நிலையில தான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சேலம் மாவட்டத்தினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு அவர்கள் அளித்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி தான் தற்பொழுது ஹாட் டாபிக்காகவும் மாறியிருக்கு. இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்பு அவர் அளித்திருந்த ஒரு பேட்டியில கடந்த 2017ஆம் ஆண்டு கூவத்தூர்ல 100க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் சுமார் ஒரு வார காலத்திற்கு மேல் தங்க வைக்கப்பட்டது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த நேரத்துல அதிமுக எம்எல்ஏ ஒருவர் தனக்கு அந்த ஒரு டாப் நடிகை தான் வேணும் அப்படின்னு கேட்டதுனால இந்த பிரபல காமெடி நடிகர் தான் அதுக்கு உதவியும் செய்திருந்தாரு அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த ஒரு டாப் நடிகை நடிகை trisha அவர்கள் தான் அப்படின்னும் உதவி செய்த அந்த காமெடி நடிகர் கருணாஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. trisha அவர்கள் வருவதற்காக 25 லட்சம் வரைக்கும் கொடுக்கப்பட்டதாகவும் இந்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இது பலருக்கு மத்தியில பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு, பல ரசிகர்களுக்கு கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு, பலரும் இதற்கு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது பிரபல நடிகரும் மற்றும் இயக்குனருமான சேரன் அவர்கள் இது குறித்து பேசும்பொழுது வன்மையாக நான் இதை கண்டிக்கிறேன் அப்படின்னும் எந்த ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில் திரைத்துறையினர் பற்றி சொல்லு அவதூறு கிளப்பிய இவர் மீது சட்டமும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னும் நடிகர் சங்கம் இதற்கு தகுந்த பதில் நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறேன் அப்படின்னும் விஷால் மற்றும் கார்த்தி அவர்களை இந்த ஒரு பதிவுல டேக் செய்தும் இந்த ஒரு பதிவினையும் போட்டிருக்காரு. இது சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகை trisha அவர்கள் குறித்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் இப்படி பேசியிருப்பது ரொம்பவே தவறு அப்படின்னு பல ரசிகர்களும் கோபப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் நடிகை trisha அவர்களே இன்னைக்கு இது குறித்து அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்லையும் ஒரு போஸ்டையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு போஸ்ட்ல பாத்தீங்கன்னா கொஞ்ச நாட்களா தன்னுடைய பக்கம் எல்லாருடைய திசையும் திரும்பணும், எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக சிலர் இந்த மாதிரி செய்யறதை பார்க்கும் பொழுது ரொம்பவே கோபம் வருது, அதே மாதிரி ரொம்பவே எரிச்சலும் ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இதற்கு பிறகு அவங்க யாருமே அப்படி செய்யவும் கூடாது, அதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறத எங்களுடைய சட்ட ஆலோசகர்கள் பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நடிகர் trisha அவர்களை பற்றி பேசியிருப்பது பலருக்கும் மத்தியிலும் பெருமளவு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.